கடைகள் ரிமூவ் பண்ணப்பட்டால் ஜனம் கொந்தளிக்கும். அப்போ ஃபோக்கஸ் வந்து அப்படியே வந்து பாத்தீங்கன்னா அந்த கல்லறை பக்கமும் திரும்பும்.
கல்லறை பக்கம் திரும்பும்.
அங்க வந்து ஸ்கோர் பண்ண போறது அண்ணன் சீமான் தான்ன்றது இதுல தெளிவா தெரிய வருது.
ntk சீமான் அவர்கள் தான்.
இந்த வீடியோ வந்து இப்போ வரைக்கும் நாம் தமிழர் கட்சியில வந்து அப்படியே ரீவைண்ட் பண்ணி ரீவைண்ட் பண்ணி கேட்டே இருப்பாங்க.
கொண்டாடுற ஒரு வீடியோவா இருக்கு.
ஒரு பூஸ்ட் ஏத்துற மாதிரி, அப்படியே ஒரு ஊசி போட்ட மாதிரி, அப்படி ஒரு ஏத்திட்டு ஒரு தெம்பானோம்னா அந்த வீடியோ வந்து பார்த்தா போதும்.
கண்டிப்பா.
இங்க பாரு பேனா வை, ஒரு நாள் நான் வந்து உடைக்கிறேன் பார்க்கலாம்.
இருக்கிற ஃபாரஸ்ட்ட காப்பாத்தாம, புதுசா அவங்க ஃபாரஸ்ட் மேக் பண்றேன்னு சொல்லி, அது ஒரு திட்டமா வச்சு அத ஒரு மேக் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க மாநாடு போடும்போது அதை நம்ம வந்து கலாய்க்க கூடாது. அது சீமான் பண்ணா நாங்க கலாய்ப்போங்கிற மாதிரி இருக்கு.
ம்.
திமுக போன்ற அரசியல் கட்சிகள் சில சமரசங்கள் செய்யத்தான் ஆக வேண்டும். யோ, நீ பண்ணா சமரசமா போயிருது, நாங்க பண்ண அஜெண்டா அஜெண்டா.
நாங்க பண்ணா சாம்பார் ரசமா போயிரு.
என்கிட்ட வந்து நிறைய பேர் கேட்கறாங்க, சீமான் இப்படிலாம் பேச விட்டு ஏன்டா வேடிக்கை பாக்குறீங்க, ஏதாவது பண்ணுங்க, உங்ககிட்ட தானே அதிகாரம் இருக்குன்னு சொல்லி கேட்கறாங்க.
ஆ.
அது வந்து ஐயா சொல்றாரு, Stalin is more dangerous than Karunanidhi, எப்போ எப்படி பண்ணுவாருன்னு தெரியாது, பண்ண வேண்டிய டைம்ல கரெக்டா பண்ணுவாருன்னு சொல்லி.
ஏன் பெரியாரை பத்தி இவ்வளவு மோசமாக பேசுறான், நீங்க எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களேன்னு ஒருத்தர் கேட்டார்.
Samaniyan நேயர்களுக்கு வணக்கம். உயர்நீதிமன்றத்தினுடைய ஒரு முக்கியமான தீர்ப்பை பற்றி விவாதம் செய்வதற்காக இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் பேரவை சேனலினுடைய நிறுவனர் ராம்குமார் அவர்கள்.
வணக்கம்.
என்னோட தம்பி தான் இவரு. என்ன தீர்ப்பு ராம், உயர்நீதிமன்றத்தோட முக்கியமான தீர்ப்பு?
கடற்கரை ரசிப்பதற்கே அப்படின்னு சொல்லி நீதிபதிகள் ஒரே போடா போட்டிருக்காங்க கூகுள்.
ஆமா, உயர்நீதிமன்ற நீதிபதிகள் வந்து சுரேஷ்குமார் மற்றும் ஜெகதீஷ் சந்திரா அவர்கள் வந்து நேரடியா மெரினாக்கே போயிட்டு இங்க மொத்தம் 1417 கடைகள் இருக்கு, இந்த கடைகள் எல்லாமே அப்புறப்படுத்துறதுக்கான வேலைகளை மாநகராட்சி பாருங்க.
அதுதான் தீர்ப்பே. ம்.
மக்கள் வந்து சாலைகள்ல நின்னே கடற்கரையை ரசிக்கிற மாதிரியான செட்டப் தான் இருக்கணுமே தவிர இது வந்து நீங்க கடைகள் வைக்கிறதுக்கான இடம் கிடையாது.
ரசிக்கிற மாரி.
அதாவது நிரந்தர கடைகள், தள்ளுவண்டி மாதிரி இருந்தா பிரச்சனை இல்லை, நீங்க அங்க பெர்மனண்டா பில்டிங் மாதிரி கட்டிலாம் கடை வைக்க கூடாதுன்றது அவர்களோட தீர்ப்பா சொல்லியிருக்காங்க.
ஆ. இருக்கலாம். கண்டிப்பா.
இது நீ எப்படி பாக்குறது தீர்ப்பு?
இது வந்து ஒரு நல்ல விதமான ஒரு தீர்ப்பா தான் பார்க்கிறேன். ஏன்னா கடற்கரை ரசிப்பதற்கே அப்படிங்கிறத நானும் வரவேற்கிறேன். அதே மாரி பக்கத்திலேயே வந்து ஒரு 2 மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான்கள் 3 மிகப்பெரிய ஜாம்பவான்களோட ஒரு சமாதிகள், கல்லறைன்னு சொல்லலாம்.
3 இருக்கு சமாதிகள் இருக்கு.
அது வந்து இருக்கு. அதையும் வந்து இந்த நீதிபதிகள் விசாரணைக்கு எடுத்து, அதையும் ஒரு நல்ல இதா கொண்டு வந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு தோணுது.
ஆமா, இதே கருத்து தான் இப்ப வந்து பாத்தீங்கன்னா சீமான் அவர்களும் அறிக்கையா வந்து விட்டுருக்காப்புல. கடைகளை நாங்க ரிமூவ் பண்ணிடுறோம், எப்ப நீங்க கல்லறை ரிமூவ் பண்ணுவீங்க அப்படின்னு அவரு கேட்டிருக்காரு.
கண்டிப்பா.
இது வந்து இந்த விவாதம் வந்து அடுத்து நீதிமன்றத்திலே ஜனவரி 8ஆம் தேதி வருது. அப்போ வந்து பார்த்தோம்னா இதையும் சேர்த்து கூட அவர்கள் வந்து விவாதிக்கலாம்.
ம். கண்டிப்பா.
ஆமா சரிதானே, மக்கள் வந்து சாலைகள்ல இருந்து பார்க்கணும்னா அந்த கல்லறை மாதிரியான பெரிய கட்டமைப்பும் டிஸ்டர்பன்ஸா இருக்கே. அது மெரினா கடற்கரை வந்து அது கடற்கரையா இல்ல கல்லறையான்னு கேள்வி எழுப்பதே சீமான் தான். அப்ப நிச்சயமா வந்து இந்த விவாதங்களும் இனிமே நடக்கும்.
கண்டிப்பா.
கடைகள் ரிமூவ் பண்ணப்பட்டால் ஜனம் கொந்தளிக்கும். அப்போ ஃபோக்கஸ் வந்து அப்படியே வந்து பாத்தீங்கன்னா அந்த கல்லறை பக்கமும் திரும்பும்.
கல்லறை பக்கம் திரும்பும்.
அங்க வந்து ஸ்கோர் பண்ண போறது அண்ணன் சீமான் தான்ன்றது இதுல தெளிவா தெரிய வருது.
ntk சீமான் அவர்கள் தான்.
ஸோ இது ஒரு முக்கியமான ஒரு தீர்ப்பு. இது வந்து இந்த பிரச்சனை நம்ம எப்போ ஆரம்பிச்சுன்றதை நம்ம பார்த்துருப்போம். யாருமே வந்து அவ்வளோ ஓப்பன் ஸ்டேட்மெண்டா ஆட்சியாளருக்கு சவால் விடுற மாதிரி நான் வந்தா
ம்.
உடைப்பேன்.
சிலையை உடைப்பேன் அப்படின்னு சொன்னதே இல்லை.
கண்டிப்பா.
அதை வந்து சீமான் சொன்னாரு. எந்த சமயத்துலன்றது நமக்கு தெரியும். பேனா சிலை வைக்கிறதுக்கு மக்கள் கருத்து கேட்க வந்தாங்க.
கண்டிப்பா.
அங்க போயிட்டு அந்த வீடியோ வந்து இப்போ வரைக்கும் நாம் தமிழர் கட்சியில வந்து அப்படி ரீவைண்ட் பண்ணி ரீவைண்ட் பண்ணி கேட்டே இருப்பாங்க.
கொண்டாடுற ஒரு வீடியோவா இருக்கு.
ஒரு பூஸ்ட் ஏத்துற மாதிரி, அப்படியே ஒரு ஊசி போட்ட மாதிரி, அப்படி ஒரு ஏத்திட்டு ஒரு தெம்பாகணும்னா அந்த வீடியோ வந்து பார்த்தா போதும்.
கண்டிப்பா.
அதை ஒரு டைம் வந்து பாருங்க.
உனக்கு எதை பத்தி கேட்கணும் இருக்கு? உங்களை கடற்கரையில புதைக்க விட்டது தப்பு, தெரியுதா? நீ இங்க பாரு, பேனா வை, ஒரு நாள் நான் வந்து உடைக்கிறேன் பாக்கலாம், உடைக்கிறேன் பாரு.
ஸோ இது வந்து ஏன்னு நினைக்கிறேன், பேனா சிலையை வந்து சீமான் உடைக்கணும்னு நினைச்சது எதனால நினைக்கிறேன்?
சுற்றுச்சூழலுக்கு வந்து பாதிப்படைகிற வகையில நீ எது பண்ணாலும் நான் அதுக்கு வந்து எதிராக தான் நிப்பேங்கிறத நம்ம நாம் தமிழர் கட்சியோட ஒரு ஸ்டாண்டாவே இருக்கு. ஏன்னா சுற்றுச்சூழல் பாசறையை அமைச்சு இந்தியாவிலேயே வந்து முதல் கட்சியா இருக்கிற ஒரு அமைப்பா இருக்கிறதா நாம் தமிழர்.
ம்
அதனால அவங்க நீங்க பேனா சிலையை வைக்கலாம், ஆனா நீ கடற்கரையில வைப்பேன்னு சொல்றதா நான் உடைப்பேங்கிறதான் சீமான்.
ஆமா ஆமா.
அதுதான் முக்கியமா நாங்க பார்க்க வேண்டியதா ஒரு விஷயமா இருக்கு.
அதுல இந்த கடற்கரை வந்து பவளப்பாறைகள் அதிகமா இருக்கக்கூடிய பகுதி, மீன் வளம் பாதிக்கப்படும் அப்படிங்கிறதெல்லாம் நாம் தமிழர் கட்சியினர் டேட்டாவே கொடுக்குறாங்க. வெறுமனே வந்து கட்சிக்காரங்கிட்ட கொடுக்கல.
கண்டிப்பா. நீ அறிவாலயத்துல கூட பேனா சிலை வை, இல்ல ஏதாவது ஒரு ஊர்ல எங்க வேணா நீ உனக்கு தோன்ற ஹைட்டுக்கு நீ பேனா சிலை வைங்கிறதா ஒரு கண்டிப்பா.
கடல்ல தான் போய் வைப்பியா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
அது மெரினா கடற்கரை மட்டும்தான் செலக்ட் பண்ணி வைக்கிறாங்க. ஏதாவது பாதிப்பே இல்லாம ஒரு சதுப்பு நிலமா இருக்கிற இடத்த நல்லா தூர்வாரி அந்த இடத்துல நீங்க பண்ணீங்கன்னா கூட பரவாயில்ல.
ஆமா.
ஒரு ஒண்ணுக்குமே உதவாத ஒரு இடத்த வந்து நாங்க வந்து டூரிஸ்ட் பிளேஸா மாத்திருக்கோம்னா அது பரவாயில்ல. ஆல்ரெடி மக்கள் வந்து என்ஜாய் பண்ற ஒரு இடத்துல நான் பேனா சிலையை அங்கதான் வைப்பேன்னு சொல்லி வம்படியா நிக்கிறனால தான் அண்ணன் அவர்கள் அப்படி சொல்லியிருக்காரு.
அதே மாதிரி அது வந்து பேனா சிலை வைக்கிறதுங்கிறதும் எத்தனை கோடி ப்ராஜெக்ட் நம்ம பார்த்துருப்போம். 134 அடி. அங்க பாரு நமக்கு கோவம் வருமா வராதா? 134ஆ? ஓ, இப்போ திருவள்ளூர் 133, இது 134ஆங்கிற அந்த ஒரு கோவம்லாம் இருக்கு இல்லையா?
3 ஒரு அடி. கண்டிப்பா.
காளிமால் அவர்கள்லாம் அப்ப நாம் தமிழர் கட்சியில வந்து அந்த மேடையில பேசின ஸ்பீச் இன்னும் ஞாபகம் இருக்கு நமக்கு.
அந்த இடத்துல இருக்கும்போது கண்டிப்பா.
வள்ளுவனுக்கே 133, உனக்கு வந்து 134ஆ அப்படிங்கிறதெல்லாம் வந்து தமிழ் மக்களிடையே வந்து பயங்கரமான ஒரு பூஸ்ட். சொல்லப்போனா திமுக வந்து அவங்க அப்பாவுக்கு நினைவு சின்னம் வைக்கிற ஸ்கீமை இப்போ வரைக்கும் கிடப்புல போட்டிருக்குன்னு அது காரணம் யாரு? சீமான் தானே.
சீமான் அவர்கள் தான்.
அந்த ஒரு ஸ்பீச்சும் அதை ஏற்படுத்தின தாக்கமும் தான் இப்போ வரைக்கும் அவர்கள் திட்டத்தை நடைமுறைப்படுத்தவே முடியல.
கண்டிப்பாண்ணா.
சுப்ரீம் கோர்ட் நடந்துட்டு இருக்கு. சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த சுற்றுச்சூழல் பசுமை தீர்ப்பாயத்துக்கெல்லாம் போயிட்டு பல டேட்டாக்களை வந்து சுற்றுச்சூழல் பாசறை சார்பாக கொடுத்து வழக்கு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய சுற்றுச்சூழல் பாசறை எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல வந்து அடிக்கோடிட்டு காட்ட வேண்டும். ஸோ அந்த ஆமா அந்த கல்லறையோ சமாதியோ நினைவிடமோ எப்போது வேண்டுமானாலும் அகற்றப்படலாம் மன்னா அப்படிங்கிற நாம தான் இங்க வந்து இருக்கு.
ஒரு பதிவு செய்ய வேண்டிய ஒரு விஷயம் தான் அது கண்டிப்பான முறையில.
ஸோ அது ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னைக்கு அந்த செய்தியை கேட்ட உடனே அப்படியா கண்டிப்பா சீமான் கருத்து சொல்லுவார்னு நினைச்சேன். அதே மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ அதை தாண்டி இந்த சுற்றுச்சூழல்னு பேசணுன்னே நீ சொன்னா எனக்கு நாம் தமிழ் தான் ஞாபகத்துக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவிலே முத முதல்ல சுற்றுச்சூழல் பாசறைன்னு ஒரு அரசியல் கட்சியில் ஆரம்பிச்சது வந்து சீமான் அவர்கள் தான்.
பாசறை அமைத்த நாம் தமிழர் கட்சியார்.
திமுக ஆரம்பிச்சாங்க. திமுக வந்து ஆட்சிக்கு வந்த உடனே 2021 ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறமா ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிச்சுட்டு அவங்க போட்டுருக்க டேக்லைன் என்ன தெரியுமா? இந்தியாவிலே நாங்க தான் வந்து முத முதல்ல வச்சிருக்கோம் அப்படின்ட்டு.
முதல்
ஏற்கனவே ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஊர் ஊரா போய் ஏரிய தூர்வாரி ஆற தூர்வாரி
அவங்க வந்து விளம்பர மாடல் ஆட்சி தானே, அவங்க அவங்களுக்கு ஏத்த மாதிரி அவங்க தோணுதை மாத்துறத
அந்த மாதிரி அந்த அடையாள திருட்டு இருக்கு இல்லையா, நாங்க தான்ப்பா ஃபர்ஸ்ட், யோ அதுக்கு முன்னாடி இருக்காங்கய்யா,
திராவிட கும்பலுக்கே உருத்தான ஒரு ஸ்கில்ஸ் வந்து நீங்க மாத்தணும்னு சொல்றது அது எப்படி முடியும் அவங்களால?
அந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணிட்டாங்க. அதாவது இப்ப இந்த நீர் மேலாண்மையிலலாம் அதிகமா ஈடுபடக்கூடிய, குறிப்பா இந்த குளங்கள்லாம் தூர்வாரக்கூடிய இந்த நிமல் ராகவன் சம்திங் அவரோட பேர் அதுதான். அவர் வந்து சமீபத்தோட வீடியோல பேசியிருந்தாப்புல, எனக்கு நாம் தமிழர் கட்சியினர் மாதிரி வாலண்டியர்ஸ் வந்து எங்கேயுமே கிடைக்க மாட்டாங்க. அவரு உலகம் முழுக்க நீர்நிலைகளை வந்து தூர்வாரிட்டு இருக்காப்புல, சரி பண்ணிட்டு இருக்காப்புல.
ஆமா, ஆமா.
எந்த ஊருக்கு போனாலும் நாம் தமிழர் கட்சிக்காரங்க வந்து எனக்கு அவ்வளவு வாலண்டியர்ஸ் கிடப்பாங்க பண்றதுக்கு.
ஆமா.
அப்ப களத்திலேயே வந்து இவ்வளவு களப்பணிகளை செஞ்சுட்டு இருக்கிறவர் தான் சீமான்.
சீமான்.
ரொம்ப முக்கியமா பேசப்பட்ட சமீபத்தில் விஷயம்ன்றது இந்த மரங்களின் மாநாடு. கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குற போட்டோ எல்லாம் பார்த்திருப்ப,
உண்மையாலுமே எனக்கு வந்து அந்த மரங்களின் மாநாடு வைக்கும்போது மிக ஒரு பெரிய இதா தான் இருந்துச்சு. மரத்துக்கெல்லாம் மாநாடு வைக்கிறாரு, ஒரு நல்ல ஒரு பார்வையா இருக்கு, நல்ல ஒரு விழிப்புணர்வா இருக்கும், மக்களுக்கு போய் சென்றடையும்னு நினைச்சேன். ஆனா அது வந்து அப்படியே மாற்றி அமைச்சு மரத்தெல்லாம் கட்டி பிடிக்கிறாரு, என்னங்க இதெல்லாம்.
கலாய்க்கிறது எல்லாரும் ஒட்டுக்கா, திமுக பிஜேபி எல்லாரும்.
அது எனக்கு எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது மக்கள் வந்து என்ன இது வந்து ஒரு நம்ம சமூகத்துக்கு எவ்வளவு ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயம், ஒரு மரத்தை வந்து எப்படி பாதுகாக்கணும், ஒரு மரம் எப்படிலாம் நமக்கு வாழ்வியல கொடுக்குது அப்படிங்கறத எவ்வளவு அழகா சொல்றாரு அந்த இடத்துல.
4ஆம் கிளாஸ் பசங்களுக்கு தெரியும்டா மரம் வளர்க்குறதோட முக்கியத்துவம் என்னன்னு.
நம்ம பாட புத்தகத்திலே படிச்சுட்டு வந்திருக்கோம் மரம் வந்து எவ்வளவு முக்கியமான விஷயம்னு. ஆனா இது வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவரை இவர் பண்ணும்போது அதை வந்து அதிகமா ட்ரோலுக்கு உட்படுத்துனாங்க.
பிரச்சனை என்னன்னா இதெல்லாம் சீமான் பண்ணக்கூடாது, இதெல்லாம் வந்து அவங்க தனியா பண்ணிக்கலாம். பண்ணானுங்க. அதாவது திமுக சார்பா மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட்டுக்கு ஒரு மாநாடு பண்ணானுங்க.
கண்டிப்பா.
அது என்ன கான்ஃபரன்ஸ்னா என்ன, மாநாடு தானே, தமிழ்ல தானே அது. அதை ஒரு இங்கிலீஷ்ல ஒரு நேமை போட்டு அவங்க தனியா ஒரு கான்க்ளேவ் மாதிரி ஒண்ணு பண்ணாங்க. அதுதான்ப்பா இது. மக்கள் மத்தியில பண்ணா பெரிய மாநாடு, கான்க்ளேவ்னா கருத்தரங்கு, எல்லாம் ஒண்ணுதானே.
அதாவது அது மட்டும் இல்லாம இப்போ மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் இருக்கு, இருக்கிற ஃபாரஸ்ட்டை காப்பாத்தாம புதுசா அவங்க ஃபாரஸ்ட் மேக் பண்றேன்னு சொல்லி அது ஒரு திட்டமா வச்சு அதை ஒரு மேக் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க மாநாடு போடும்போது அதை நம்ம வந்து கலாய்க்க கூடாது. அது சீமான் பண்ணா நாங்க கலாய்ப்போங்கிற மாதிரி இருக்கு இல்லையா?
இப்போ dmk காரங்க நல்லது பண்ணாலுமே அதை நல்லதுன்னு சொல்லி ஏத்துக்கிற மனநிலை நமக்கு இருக்கு.
ஆமா,
ஆனா மத்த கட்சிக்காரங்க ஏதாவது பண்ணாங்கன்னா அதை நல்லதுன்னு சொல்லி ஏத்துக்கிற மனநிலை யாருக்குமே கிடையாது.
இதுல யாருக்குமே கிடையாதுன்றதை விட குறுக்க வந்து கௌஷிக் வந்து அப்படிங்கிற மாதிரி இந்த டிவிகேஎன்ஸ் வந்து பார்த்தோன்னா உள்ள வந்து
அவங்கள வந்து நாம இந்த லிஸ்ட்ல கொண்டு வர்றதுங்கிறதே எனக்கு ஒரு
இல்ல அவங்கதான் அதிகமா ட்ரோல் பண்ணுது இந்த விஷயத்த. சீமான் மரத்தெல்லாம் கட்டிப்பிடிச்சு மரத்துக்கு ஓட்டு இருக்கான்னு கேக்குறான்டா.
கண்டிப்பா.
உனக்கே முதல் ஓட்டு இல்ல, ஃபார்ம் நம்பர் 6 நீ ஃபில் பண்ணி கொடுத்தாதான் உனக்கே ஓட்டு இந்த தடவை.
கண்டிப்பா.
அது தெரியாம வந்து மரத்துக்கு ஓட்டு இருக்கான்னு நீ கேக்குற. மரத்துக்கு ஓட்டு இல்லடா, மரத்துக்கு உயிர் இருக்கு, அது இருக்கிறனாலதான் நம்ம இருக்கிறோங்கிற அந்த ஒரு அடிப்படை புரிதல் கூட அரசியல் களத்துல இல்லைங்கிறது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு.
அதுவும் இல்லாம நிறைய விஷயங்கள்ல வந்து சீமான் என்ன பண்றாரு, எதுக்கு போறாரு, அது இதுங்கிறாங்க. இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிற எல்லாமே சீமான் போறான ஒரு விஷயத்தை தான் நம்ம முன்னெடுத்தே பேசிட்டு இருக்கோம்.
ஆமா,
இந்த இடத்துல நிறைய விஷயங்கள் நம்ம சீமானை வந்து பாதுகாக்க வேண்டிய ஒரு நபராகவே நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. அரசியல் களத்துல சுற்றுச்சூழல் சார்ந்து அரசியல் சீமான் பேசுனதுனாலதான் நான்லாம் வந்து சீமான் முன்னாடி போனேன்.
உண்மையாலுமே சுற்றுச்சூழலுக்காக ஒரு அரசியல் கட்சி இயங்குதுன்னா வியப்போட நான் பாக்குற ஒரு அமைப்புனா அது நாம் தமிழர் அமைப்பு மட்டும்தான் நான் பாக்குறேன்.
இப்பவும் சீமான் இப்படி பேசுறது நிறைய பேருக்கு பிடிக்காது. நான் வெளிக்கட்சிக்காரங்களை சொல்லல, நாம் தமிழர் கட்சியிலே சில பேர் இருப்பாங்க. என்ன நினைப்பாங்கன்னா, இந்த அரசியல் நமக்கு தேவையா, நம்ம வந்து Tamil versus India, Tamil versus Telugu அந்த பாலிடிக்ஸ் பண்ணிட்டு போலாமே, நமக்கு எதுக்கு இது?
திராவிடம், தமிழ் தேசியத்துவம்.
ஏன்னா வாக்கு வங்கி அங்கதான் இருக்கு. இது வந்து பறந்துபட்ட ஒரு மனப்பான்மை.
கண்டிப்பா.
இதெல்லாம் பார்த்து திமுக காரனே கை தட்டுவான், ஆனா ஓட்டு போட மாட்டான். நமக்கு இது ஓட்டு வராது, அதை பேசிட்டு போலாமே நினைப்பாங்க.
இந்த மாதிரி அரசியல் பேசுறதா எங்க ஆள் இல்லை. அந்த இடம் தான் வெற்றிடமா இருக்கு. அதே சீமானை தவிர நிரப்புறதுக்கு வேற ஆள் இல்லை.
ஆள் இல்ல.
ரொம்ப எனக்கு பிடிச்சு போன ஒரு ஸ்பீச்னு வச்சுக்கோங்க. எந்த ஸ்பீச்லாம் ஞாபகம் இல்லை, ஆனா அந்த வார்த்தைகள் சொல்றேன். தேனீக்கள் வந்து எப்படி இந்த சமூகத்தை வந்து உருவாக்குது, தேனீக்கள் இல்லைன்னா மனிதர்கள் எப்படி அழிவாங்க, மகசூல் எப்படி பாதிக்கும்ன்றதை பத்தி ஒரு டைம் பேசியிருப்பாரு.
கண்டிப்பா.
கேட்டு மிரண்டேன். ஏன்னா தேனீலாம் ஒரு சாதாரண உயிர்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம்.
பூச்சின்னு நினைச்சிட்டு இருந்தோம். தேனை எடுத்து சாப்பிடுறதோட நிறுத்திக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம்.
ஆமா, நமக்கு தேன் கிடைக்குதுப்பா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அதுக்கு பின்னாடி இவ்வளோ ஒரு உயிரியல் உண்மை இருக்கா அப்படின்னா நினைக்கும் போது சீமான் தான் கண்டுபிடிச்சாருலாம் சொல்லல, அதுக்கு முன்னாடி ஏற்கனவே இருக்கிறதா அவர் பேசியிருக்காரு.
வியப்பா இருக்கும் நமக்கு. ஆனா அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்கே இந்த மாதிரி ஒரு தலைவர் மட்டும் தான்.
என்கிட்ட கொண்டு சேர்த்தது சீமான் தானே, இப்ப என்கிட்ட கொண்டு சேர்த்தது சீமான் அப்படிங்கும்போது அதை நான் பெருசா தான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா. ஆமா.
நான் எப்படி இருக்கு அப்ப இந்த மாதிரிலாம் உயிரியல் உண்மை இருக்கும்போது நம்மாழ்வாருங்கிற ஒரு விஷயத்தையே வந்து
நானும் சீமான் அண்ணனோட நிறைய வீடியோ எல்லாம் பார்க்கும்போது ஒரு சில விஷயங்கள் எனக்கு தெரியாமையே இருக்கும். அவர் வீடியோ பார்க்கும்போது தான், ஓ இந்த மாதிரி எல்லாம் இருக்கா, இந்த மாதிரிலாம் இருக்கும்போது தான் நமக்கு இந்த மாதிரி அரசியல்ல பேசுறதுக்கு யாருமே இல்லையே, இந்த அரசியல் யாரு பேசினாலும் நான் அவங்களுக்கு கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவேன்.
கண்டிப்பா
இந்த அரசியல் பேசுறதுக்கு ஆள் இல்லைங்கும் போது நான் எனக்கு சீமான் அண்ணன் மட்டும்தான் இங்க முக்கியமா ஒரு நபராவே நான் கருதுறேன்.
கண்டிப்பா நம்ம ஒண்ணும் இல்லை ராமு, நம்ம வந்து சின்ன வயசுல ஸ்கூல் படிக்கும்போது மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம்னு கையில ஒரு போர்டு கொடுப்பாங்க.
கண்டிப்பா.
ஸ்கூல்லயே நீங்க மரக்கன்றுகள் கொடுத்து நடுங்கம்பாங்க. நமக்கு சொந்த வீடு எங்கேயும் மரம் நடுறது, நம்மளே வாடகை வீட்டுல இருப்போம், அப்ப நட முடியாது.
ஆமா.
நம்ம இந்த சுற்றுச்சூழலுக்கு எப்பவுமே ஒரு பங்களிக்காம இருந்துட்டு இருப்போம். ஆனா பங்களிக்க விருப்பம் இருக்கும் நமக்கு. யாராச்சும் ஒருத்தவங்க கூப்பிட்டா நம்ம போவோமே தவிர நம்மளா தனியா செடி நடுறது மரம் நடுறது பண்ண முடியாது நம்ம. அப்ப நமக்கு அந்த டைம்ல அந்த மாதிரி தான் இருந்திருப்போம். ஆனா இவருக்கு ஓட்டு போட்டோம் அப்படின்னா என் வீட்டு பக்கத்துல இருக்கிற குளம் தூர் வரப்படும், என் வீட்டு பக்கத்துல இருக்கிற ஆறு தூர் வரப்படும்.
கண்டிப்பா.
இப்படிலாம் திருப்பூர்ல இருக்கிற நீ அங்க அது ஆறாது, அது சாக்கடை தண்ணி, கழிவு தண்ணி.
கண்டிப்பா. நொய்யலாறு செத்தே போச்சு. கண்டிப்பா.
அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது ஐயா இங்கெல்லாம் எப்படி மனுஷங்க வாழ்றீங்கன்னு நினைச்சிருக்கேன். நான் இருக்கிறது கன்னியாகுமரி, அங்க ஏரியா இன்ன வரைக்கும் கொஞ்சம் பரவாயில்லாம இருக்குன்னு வச்சுக்கேன்,
அதுமே உங்க இது கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டு வருதுன்னு தான் கேள்விப்பட்டுட்டு இருக்கேன்.
அழிஞ்சிட்டு இருக்கு. But okay, நம்ம comparatively Kanyakumari is okay. But உங்க இடத்தெல்லாம் பார்க்கும்போது அது ஊரா இல்லை என்னடா அதுங்கிற மாதிரி தான் எனக்கு இருக்கும்.
கண்டிப்பா. இப்போ வரைக்குமே இல்லீகலா சாயப்பட்டெல்லாம் இதெல்லாம் கலந்துட்டு தான் இருக்காங்க டை.
அவ்வளோ சாயக்கழிவு, நுரை. இதை எப்படி சரி பண்றது நம்ம? இதை எப்படி சரி பண்றது? அங்கேயும் மீன் பிடிச்சி மீன் சாப்பிட்றானுங்க. அதை தான் நான் சொல்றேன். அந்த ஹிந்திக்கார இப்போ ஃபுல்லாக ஹிந்திக்கார பையாஸ் தான் மீன் பிடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
கண்டிப்பா.
நான் வெளியில போகும்போது பார்த்துருக்கேன். அப்போ இது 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 சரியில்லைல்ல, இதை எப்படி நான் மாத்துறது சொல்லி? இது யாருமே பேச மாட்டாங்க. விஜய் பேச மாட்டார், எடப்பாடி பேச மாட்டாரு, ஸ்டாலின் யாருமே பேச மாட்டாங்க. சீமான் மட்டும் தான் பேசுறாரு.
கண்டிப்பா.
அப்போ அதை பேசுறதுக்கான ஒரு ஸ்பேஸ் எங்க கிடைக்குது எனக்கு? இன்னைக்கு வந்து கடலமா மாநாடு போடுறாரு, மரங்களின் மாநாடு போடுறாரு, ஆடு மாடுகள் மாநாடு போடுறாரு.
ஆமா.
இதெல்லாம் போட வேண்டிய மாநாடு தான்டா. நீங்க ஆடு மாடு சாப்பிட்றோம், நம்ம அதை சாப்பிட்றோம்.
ஆமா. அதுமே சில பேர் இந்த டிபேட்லாம் பார்த்துக்கும் போது பாத்திமா ஃபர்கான் அக்கா கூட ஒரு டிபேட்ல ஒரு எதிர்கட்சிக்காரர் வந்து இவங்களே வந்து மாடை வளங்கன்னு சொல்லுவாங்க, மறுபடியும் மாடை வந்து வெட்டி சாப்பிடுங்கன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பேச, யோ என்னய்யா நீங்க பேசுறீங்க?
கால்நடை வளர்ப்புன்றது எதுக்குடா இருக்கு?
இப்ப கால்நடை வளர்ப்புல நம்ம இந்தியா தான் ஃபர்ஸ்ட் எக்ஸ்போர்ட்ல பெருசா இருக்குங்கிற மாதிரி டேட்டாஸ் எல்லாம் கொடுக்குறாங்க.
ஆமா, பீஃப்ல வந்து செகண்ட். ஆமா,
செகண்ட் அந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க. அப்ப நீங்க வந்து கால்நடை நீங்க ஒரு இதா வந்து தெய்வமா பாக்குறேன் அப்படிங்கும் போது இந்த இடத்துல நம்ம செகண்ட் லிஸ்ட்ல வரணுங்கிற அவசியமே இல்லையே.
இல்ல அதுதான். அது வந்து சங்கிகள் ஒரு ட்ராக்ல போவாங்கன்னு வச்சுக்கோயேன். நாங்க வந்து கோமாதான் எங்கள் குலமாதான்பாங்க. கடைசியில வந்து பார்த்தோன்னா பீஃப் அதிகமா இருப்பாங்க.
கண்டிப்பா.
நாம வந்து என்ன சொல்றோம், மாடு எங்கள் செல்வம், அது வந்து எங்களோட சுழற்சியில ஒரு அடிப்படையா இருக்கு. இயற்கை விவசாயம் பண்றதுக்கு மாடு தேவைங்கிறோம்.
கண்டிப்பா.
அதே சமயத்துல மாட்டுக்கறிங்கிறது ஒரு உயிரியல் சுழற்சியில ஒரு பகுதி.
ம்.
ஆடு மாடு கோழி சாப்பிட்றதெல்லாம் புரோட்டீனுக்காக நாங்க சாப்பிட்றோம்டா, அது எங்களோட சுழற்சி, நாங்க அதை சார்ந்து இருக்கோம், அது எங்களை சார்ந்து இருக்கு. இல்ல உங்களுக்கு என்னடா பிரச்சனை வந்துச்சு? இவனுக்கு வந்து என்னன்னா அது ஒரு குரூவல்ட்டியா பார்ப்பாங்க.
அந்த அந்த புரிதல் இல்ல.
அதாவது இவங்கன்னா அது நம்ம மாடை நம்ம கொல்றோம் அப்படின்னு. நீ தெய்வம், சரி நீ மாடை தெய்வமா பாக்குற, அப்ப கோழி தெய்வமா பார்க்க மாட்டியா? கோழி அப்படிலாம் கேட்டா உனக்கு எப்படி இருக்கும் கேட்கறதுக்கு?
ம்.
அப்ப இதெல்லாம் வந்து ஒரு முட்டாள்தனமான ஒரு விவாதம். இதெல்லாம் வந்து நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத ஒரு விவாதமா பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த வீகன்ஸ் பண்ண வேண்டிய விவாதத்தை எல்லாமே இவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
யா.
எதுக்குன்னு நமக்கு தெரியல ஆக்சுவலா. அதுதான் பிரச்சனை.
சரி கோகுலே, இப்ப நம்ம வந்து இதெல்லாம் பத்தி பேசிட்டோம். நம்ம வேற சுபவீ வேற தமிழ்ல கொண்டு வந்திருக்கோம். இப்ப இன்னுமே வரைக்கும் சுபவீ பத்தி என்னடா பேசாம இருக்கீங்கன்னு சொல்லி வியூவர்ஸ் கண்டிப்பா கேட்பாங்க.
கண்டிப்பா நம்ம ஹார்ட் பீஸே வந்து அதுதான்.
சுபவீ நம்ம எதுக்கு போட்டங்கிற கோரை நம்ம இங்க சொல்லணும்.
சுபவீ வந்து சில நாட்களுக்கு முன்னாடி திராவிட இயக்க தமிழர் பேரவை சார்பாக ஒரு கூட்டம் நடத்தி அதுல வந்து பேசியிருக்கு.
அது என்ன கோகுல, திராவிட இயக்க தமிழர் பேரவை
அது தனி டாபிக், நமக்கே புரியாது, அவங்ககிட்ட கேட்டாலும் தெரியாது.
என்ன நம்மால் சொல்ற மாதிரி திராவிடமும் தமிழ் தேசியம் இரண்டு கண்கள்.
இரண்டு கண்கள் மாதிரி வச்சிருக்காங்களா அவங்க? அப்படி வச்சுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்னன்னா ரெண்டு ஒண்ணுன்றுவாங்க. இது இரண்டு கண்ணு, அது ரெண்டு ஒண்ணு அப்படிங்கிற கான்செப்ட். அதாவது அதை விடு, தனி டாபிக்கே போய் சொல்ல போனா அது திராவிடம்னு என்னன்ற வழக்கமே தெரியாது அவங்களுக்கு.
ஆமா, நம்ம வந்து உள்ள நம்ம வருவோம்.
இதை பத்தி பேசி ஆமா அவர் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, சீமான் ரீசனா அந்த பாரதியார் பத்தி பேசினார் இல்லையா, பல பேர் தூக்கம் தொலைச்சிட்டான்.
இப்ப நம்ம கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு ஸ்பீச் உண்மையாலுமே.
ரீச் ஆன ஒரு ஸ்பீச் அது.
அதை கேட்கும் போது எனக்கே வந்து கூஸ் பம்ப்.
அப்படி அப்படி புல் அரிக்கும் அப்படியே கேட்கும்போது.
ஆமா ஆமா, ரொம்ப விண்டேஜ் சீமான வந்து ரொம்ப நாள் கழிச்சு நம்ம ஸ்கிரீன்ல பாக்குற மாதிரி
கரெக்ட். 2016-17 காலகட்டத்தில் சீமானை பார்த்த ஒரு ஃபீல் இருந்தது கண்டிப்பா.
அந்த மாதிரி ஒரு ஃபீல் கிடைச்சிச்சு உண்மையாலுமே.
அப்போ அது வந்து பல பேரை தூக்கத்தை தொலைக்க வச்சிருக்கு. அதில் ஒருவர் தான் நம்ம சுபவீ அவர்கள். என்ன பண்ணியிருக்காருன்னா, என்கிட்ட வந்து நிறைய பேர் கேட்கறாங்க, சீமான் இப்படிலாம் பேச விட்டு ஏன்டா வேடிக்கை பார்க்குறீங்க, ஏதாவது பண்ணுங்க, உங்கள்கிட்ட தானே அதிகாரம் இருக்குன்னு சொல்லி கேட்கறாங்க.
கண்டிப்பா.
அது வந்து ஐயா சொல்றாரு, Stalin is more dangerous than Karunanidhi, எப்போ எப்படி பண்ணுவாருன்னு தெரியாது, பண்ண வேண்டிய டைம்ல கரெக்டா பண்ணுவாருன்னு சொல்லி அவரு
என்னங்க பண்ண முடியும்? ஒண்ணும் பண்ண முடியாதேங்க.
ஒரு பையன் கூட கேட்பான்ல, என்னென்ன பண்ண முடியும், ஒண்ணும் பண்ண முடியாதுல அப்படிங்கிற டோன்ல தான் இருக்கு.
ஒண்ணும் பண்ண முடியாதுனே அப்படின்னு.
ஆனா வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எலெக்ஷன் டைம்யா, இப்ப அடிச்சோம்னா நம்மளை முடிச்சிருவாங்க, விட்டு பிடிப்போம், 2026 நம்ம ஜெயிச்சிருவோம்னு நினைச்சிட்டு இருக்காங்க அவங்க.
ம். அந்த பயம் இருக்கு அப்போ.
26ல திமுக ஜெயிச்சிரும், அதுக்கப்புறம் சீமானை முடிச்சிடலாம்னு ஒரு பிளான்ல இருக்காங்க.
ம்.
ஏன் பெரியாரை பத்தி இவ்வளவு மோசமாக பேசுறான், நீங்க எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களேன்னு ஒருத்தர் கேட்டார். நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க கூடாதுன்னு தான் பேசுறான். அதன் மூலம் ஒரு சின்ன கலவரம் வந்தால் தேர்தலின் போது அதை ஆளுங்கட்சிக்கு எதிராக மாற்றி விடுவது அவர்கள் திட்டம். ரொம்ப அமைதியா அழுத்தமா எப்போது எதை செய்ய வேண்டும் என்று தெளிவாக இருக்கிறார். செய்வார், செய்ய வேண்டிய நேரத்தில் செய்வார். இப்போ உங்களை கை வைக்கவே மாட்டோம், நீ கவலைப்படாத.
நான் என்ன சொல்றேன், 2026 நீ ஜெயிப்பேன்னு முதல்ல பாரு, அதுதான் டாஸ்க் உனக்கு.
ஆமா.
அதை தாண்டி பாரதியார நீ அடிக்கிறப்பா, சுபவீ அவர்கள் அடிக்கிறாங்கப்பா, நம்ம ஐயா சுபவீ அவர்கள் அடிக்கிறாங்க.
கண்டிப்பா.
ஸ்டாலின் அடிப்பாரா?
வாய்ப்பு இல்ல.
உதயநிதி அடிப்பாரா?
இல்ல.
அமைச்சர் பெருமக்கள் அடிப்பாங்களா?
இல்ல.
அப்போ உங்களை மாதிரி ஒரு ஃபோர்ஸ், நீங்களா எப்படின்னா ஒரு அடியாட்கள் மாதிரி, அட்டாக் அப்படின்னா அட்டாக் பண்ற மாதிரியான ஒரு ஆட்களை தான் உங்களை வச்சிருக்காங்க இல்லையா?
அட்டாக் பண்ணுவீங்க. கண்டிப்பா.
ஸ்டாலினோட சில விஷயங்களை நான் ஷேர் பண்றேன், மக்களே பாருங்க. பாரதியார் நினைவு நாளுக்கு வாழ்த்து சொல்லுவாரு, பாரதியார் பத்தி விழா எடுப்பாரு ஸ்டாலின் அவர்கள்.
உண்மையா.
இது மேல கீழே ஒரு தற்கொலை சொல்லும், பாரதியார் வந்து ஒரு கஞ்சா குடிக்குன்னு வீடியோ பேசி போடுவாங்க.
ம்.
அது என்ன இது, என்ன இது?
ம்.
இதே சீமான் ஒண்ணு சொல்லிட்டு அந்த கட்சிக்காரன் ஒண்ணு பேசினா எப்படி நம்ம ஏத்துப்போம் அதை?
ஆமா.
அது தப்பு இல்லை. அது நிலைப்பாடே வந்து தவறா இருக்கு. நீ வந்து எதிர்த்து போராட வேண்டிய சீமானை பத்தி இல்ல, சீமானை எதிர்த்து நீ பேசக்கூடாது. நீ ஸ்டாலின் எதிர்த்து நீ சொல்ல போனா பேசணும்.
கண்டிப்பா.
ஸ்டாலின் தான் வந்து பாரதியாருக்கு வந்து விழா எடுத்துட்டு இருக்காரு, பாரதியார் பெருசா கொண்டாடிட்டு இருக்காரு இல்லையா? அங்க தைரியம் கிடையாது. இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, திமுக போன்ற அரசியல் கட்சிகள் சில சமரசங்கள் செய்யத்தான் ஆக வேண்டும். யோ, நீ பண்ணா சமரசமா போயிருது, நாங்க பண்ண அஜெண்டா எப்படின்னா நீங்க RSS கை குழந்தைகள்னு திரும்ப சொல்லுவாரு.
நாங்க பண்ண சாம்பார் ரசமா போயிரு.
திரும்ப தனியா பேசுவோம், இதை தனியா வச்சுக்கலாம்.
ஆமா.
அப்போ சுபவிக்கு இப்படி சொன்னாரு. அதான் நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, நீ அடிச்சுதான் பாரு, நீ வந்து வெளிப்படையா பேசவும் மாட்டேங்கிற, உன்னால ஒண்ணும் பண்ணவும் முடியல.
அதாவது இவங்க வந்து பிஜேபி காரனை அடிச்சா அவன் வந்து திருப்பி அடிக்கிறதுக்கு எதுவும் பாயிண்ட் இல்ல, மாறி மாறி அடிச்சுட்டு விட்டுறானுங்க.
கரெக்டா சொன்ன நீ, கரெக்டா சொன்ன. திமுக
ஆனா ntk தொடும் போது எப்படி போட்டாலும் அடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட்ல உள்ள வந்துடுறானுங்க.
கண்டிப்பா. ஆமா,
அவனால அவங்க டிஃபெண்ட் பண்ணி ஒண்ணுமே பண்ண முடியல இவனை.
அதான் சொன்னேன்ல, அந்த மீம் நீங்க போடுங்க எடிட்டர். அதாவது என்ன பண்ண முடியும், ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு அப்படிங்கிறத சுபவீ வச்சு நீங்க போடுங்க. என்னன்னு கேள, பிஜேபி பாரதியாரை புகழ்றாங்கன்னு வச்சுக்க, இவன் என்ன பண்ணுவான், பார்ப்பான் அப்படின்னு சொல்லி சொல்லுவான்.
கண்டிப்பா.
கடவுள் மறுப்பெல்லாம் கொண்டு வருவான், மூட நம்பிக்கையை எடுத்துட்டு வருவான். சீமான் எதை எடுத்துட்டு வருவ நீ?
ஒண்ணும் பண்ண முடியாது.
சீமான் வந்து தெளிவா பேசுவாரு, பாரதியினுடைய தமிழ் பற்றை போட்டுருவாரு, பாரதியினுடைய புரட்சியை பேசுவாரு, சாதி ஒழிப்பை பேசுவாரு.
ம். கண்டிப்பா. அவர் எதற்காக கண்டிப்பா.
ஆனா சனாதானத்தை ஏத்துக்க மாட்டாரு. அவர் வந்து இப்படி நாமம் போட்டிருக்காருன்றதுக்காக அவர் வந்து கும்பிடலாம் மாட்டாரு. அந்த அந்த இடத்துலதான் சீமான் தனித்துவமா நிக்கிறாரு.
உண்மையாலுமே பாரதியார் எதுக்காக போராடினாங்கிற அதெல்லாம் மறைச்சிட்டு பாரதியார் வந்து ஒரு பார்ப்பான் ஒரு அந்த ஒரு அஜெண்டாலே கொண்டு வராங்க. அதுதான் வந்து நம்ம மெயினா எதிர்க்க வேண்டிய ஒரு இதாவே இருக்கு.
கண்டிப்பா. இதுல ரெண்டு விஷயம் சொல்றேனே. சீமான் வந்து பாரதியார் கையில் எடுக்கிறது அடிப்படையில் பிஜேபிக்கு பிரச்சனை. அது இங்க பல பேருக்கு தெரியறது இல்ல.
ம்.
நல்லா யோசிச்சு பாரு, பிஜேபி ஆதரவாளர்கள் பல பேரை நம்ம பார்த்து நம்ம நண்பர்களே இருப்பாங்க.
ம், ம்.
யாராச்சும் கண்டிப்பா யோசிப்பான் பல பேர், யோ பிஜேபியில தான் நீங்க இத்தனை நாள் இருக்கீங்க, உங்களை ஒருத்தவங்க கூட இந்த விஷயத்தெல்லாம் பத்தி நான் பேசி கேட்டதே இல்லையடா.
கேட்ட ஆமா.
இத்தனை நாள் நான் பார்த்திருப்பேன் அவனை. அந்த பாரதியாரோட போட்டோ ஒன்னோ ரெண்டோ தான் நெட்லயே இருக்கு.
ஆ, கண்டிப்பா.
செல்லம்மாள் தானே அவங்க ஒய்ஃப் பேரு.
யா, ஆ,
உட்கார நான் வந்து நின்று செல்லம்மாள் நிக்கும்டா பாரதியார் உட்காருவான்னு கேட்கும் போதெல்லாம் அப்படியே வந்து கூஸ் பம்ப்ஸா இருக்கும் நமக்கு.
பாரதி உட்கார்ந்து என்ன இது வந்து எக்கச்சக்கமான டைம் அந்த போட்டோ நம்ம பார்த்திருப்போம்.
இதை வந்து ஆமா உணர்ந்திருக்க மாட்டோம்.
ஆனா நம்ம வந்து கவனிக்கல.
ஆமா,
ஆனா அத வந்து அவரு ரிவீல் பண்ணி சொல்லும் போது
அது பெரியாரோட ஒப்பிட்டு சொல்லும் போது நமக்கு வந்து பார்க்கும்போது ஆமா இந்த மாதிரிலாம் இருந்த ஒருத்தரை நீ வந்து பாரதியார் வந்து பார்ப்பான் சாதி பார்க்கிறவர்னு சொன்னா, சாதிகள் லேடி பாப்பான்னு ஒருத்தர் பாடி இருக்காரு, குலம் தாழ்ச்சி எழுதி சொல்ல ஆகாதடி பாப்பான்னு சொல்லியிருக்காரு.
ரொம்பவுமே ஒரு கூஸ்பம்ப் சீனா தான் இருக்கு உண்மையா. நீ
அப்ப அதை நீ பாசிட்டிவ் எடுக்க மாட்டேங்கிற. சரிப்பா, ஒண்ணும் இல்ல, பெரியார் நெகட்டிவே இல்லையா? பெரியார் முஸ்லீம் பத்தி பேசினதால இப்ப நாம் தமிழர் எடுத்து போட்டு அடிக்கிறாங்களா இல்லையா?
இருக்கு. கண்டிப்பா.
நமக்கு அதை ஃபுல்லா படிக்கல, அதனால நம்ம முழுசா தெரிஞ்ச மாதிரி நான் பேசல.
அதான அவர் அடிக்கடி சொல்றது என்ன, பெரியாரோட எல்லா இதுவும் பொதுவெளியில நீங்க கொண்டு வாங்க.
இல்ல இவங்க பெரியார் என்ன பண்ணுவாங்க ராமு, பெரியார தப்பா சொன்னார்னா அந்த கருத்தை அந்த இடத்தில் அவர் ஏன் சொன்னார் தெரியுமா ஆரம்பிச்சிருவான்.
ஆ.
யோ மத்தவங்க எல்லாம் சொன்னா எப்படி சொல்லிடக்கூடாது அப்படின்றான்.
ஆ.
சீமான் வந்து மும்பையில போயிட்டு பிஜேபிக்கு ஆதரவு ஓட்டு கேட்டான்னு சொல்லி பேசிட்டு இருப்பான்.
கண்டிப்பா. அது எதற்காக?
அது எந்த இடத்துல கேட்டாங்க? ஒரு தமிழர் நிக்கிறாரு, காங்கிரஸ் அழிக்கிறதுக்காக நிக்கிறாருன்ற அதெல்லாம் பார்க்க மாட்டான்.
கண்டிப்பா. ம்.
சீமான் போய் ஓட்டு கேட்டாரு அப்படிதான் பேசுவான் இல்லையா?
பிஜேபிக்கு ஓட்டு கேட்டார். இப்ப வரைக்குமே அதை வச்சுதான் நிறைய பேர் டிபேட்ல பேசிட்டு இருக்கானே அனில் குண்டன்.
அந்த அரைமண்டை இணைகளுக்காக தான் நம்ம இதை பேச வேண்டியதா இருக்கு. எதையுமே அறகுறையா எடுக்கக்கூடாதுடா, கொஞ்சம் முழுசா உள்வாங்கிட்டு பேசணும் இல்லையா? சோ இது ஒரு முதல் பகுதியை வச்சுக்கலாம். தொடர்ச்சியா பல பகுதிகள் வந்து பார்ப்போம். சேர்ந்து உரையாற்றியமைக்கு ரொம்ப நன்றி ராம்.
நன்றி கோகுல்.